வீட்டு வாசலில் இருந்து தம்பி தம்பி என யாரோ அழைக்கும் சத்தம் கேட்க வீட்டிலிருந்த இளைஞனோ கதவை திறந்து வெளியே வந்து பார்க்கிறான். பூட்டிய கிரிலுக்கு அப்பால் ஒரு பெரியவர் நின்று கொண்டிருக்கிறார். அவரை பார்ப்பதற்கு கசங்கிய சாதாரண வேட்டி சட்டை, முகத்தில் கருப்பும் வெள்ளையுமாக மாண்டிய ரோமக்காடுகள், நீண்ட பயணத்தால் களைத்த முகமென கையில் நகைக்கடை விளம்பரத்துடன் இருந்த ரெக்ஸின் பையுடன் அந்த பெரியவர் நின்றிருந்தார். அவர் கையில் இருந்த சீட்டை பார்த்தார். அவர் வீட்டிலிருந்து வெளியே வந்த அந்த வாலிபனை பார்த்து, ஆனந்த் நம்பர் எட்டு யோகானந்தம் நகர்தானே என்று கேட்கிறார். ஆமா, இதுதான், நான் தான் ஆனந்த், நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும் என்று அவர் கேட்க வ தன்னுடைய வறண்ட உதடுகளை நாவால் ஈரப்படுத்தி கொண்டார். அதன் பிறகு அவர் பேச ஆரம்பித்தார். நான் உங்க அப்பாவோட நண்பர் தம்பி, காரைக்காலில் இருந்து வரேன், உங்க அப்பா லெட்டர் கொடுத்து அனுப்பியிருக்காரு என்றார். பெரியவர் ரெக்ஸின் பையின் ஜிப்பை திறந்து ஒரு கடிதத்தை எடுத்தும் நீட்டினார். வாங்கி பார்த்த ஆனந்த், அப்பாவா என்று வினவியபடியே அந்த கடிதத்தை பிடித்து படித்து பார்த்தான். அதில், அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா எழுதுவது ஆசீர்வாதம். கடிதம் கொண்டு வரும் ராமசாமி என்னுடைய நண்பன், ரொம்ப கஷ்டப்பட்ட ஜீவன். இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் இறந்து விட்டான். விபத்துக்கான இழப்பீடு கிடைத்தால் ராமசாமியும் அவருடைய மனைவியும் வாழ ஓரளவாவது உதவியாக இருக்கும். விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணை, விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் வேன் உரிமையாளர் தர ஒப்புக்கொண்ட இழப்பீடு தொகை போன்ற சகல விவரங்களையும் சேகரித்து அவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். சென்னையில் தலைமை அலுவலகத்தில் தருவார்களாம். சென்னை அவருக்கு புதிது. நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது. செய்வாய் என்று நம்புகிறேன் என்றும், மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள், பொங்கலுக்கு கண்டிப்பாக ஊருக்கு வர வேண்டும், உன் அப்பா பரமேஸ்வரன் என அந்த கடிதத்தில் எழுதப்பட்டும் இருந்தது. ஆனந்த் அந்த கடிதத்தை படித்து கொண்டு இருக்கும்போது அவருடைய முகத்தையே பார்த்து கொண்டு நின்றிருந்தார் ராமசாமி. ஒரு வினாடி யோசித்தவன் சட்டென உள்ளே சென்று சாவியை எடுத்து வந்து கேட்டையும் திறந்தான். வாங்க சார், உட்காருங்க என்றவன் டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்தும் கொடுத்தான். தயங்கியபடி அந்த உள்ளே வந்த ராமசாமி ஆனந்த் கொடுத்த தண்ணீரையும் வாங்கி பருகினார். சாப்பிட்டீங்களா என்றான் ஆனந்த். இல்லை தம்பி, வழியில் ரெண்டு வாழைப்பழம் தான் சாப்பிட்டேன். பஸ்ஸு வேற லேட் ஆயிடுச்சு. காலையில் காரைக்காலில் கிளம்புனா சாயங்காலமே மெட்ராஸ் போயிடலான்னு உங்கள் அப்பா சொன்னார். ஆனால் வர வழியில் பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ லேட்டாக வர தாமதம் ஆயிடுச்சு தம்பி என்றார். அதனால் என்ன, பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை போய் திறந்து பார்த்தான் ஆனந்த். அதில் தோசை மாவு இருந்தது. உடனே அதை எடுத்து நான்கு தோசை சுட்டு மிளகாய் பொடி, எண்ணெய், தண்ணீரை கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்தான். சாப்பிடுங்க, இதோ வரேன் என்றவன் ஆனந்த் வாசல் பக்கமாக மொபைலுடன் போனான். திரும்பி வந்தபோது சாப்பிட்டு முடித்துவிட்டு கை நிறைய பேப்பர்களுடன் காத்திருந்தார் ராமசாமி. சொல்லுங்க ஐயா, என்ன நடந்தது என்று அவர் எதிரில் அமர்ந்து பேப்பர்களை வாங்கி பார்த்தான். பையனின் போட்டோ இருந்தது. இருபத்தி ரெண்டு வயதில் அழகாக இருந்தான். ஆனந்துக்கு கண்கள் கலங்கின. முகத்தை துடைத்து கொண்டார் ராமசாமி.
இவனுக்கு முன்னாலேயே பிறந்த நாலஞ்சு பேருமே சின்ன வயசுல போய் சேர்ந்துட்டாங்க தம்பி. இவன் தான் தங்குனான். மகேஷ்னு பேர் வச்சேன். கஷ்டப்பட்டு படிக்கவும் வச்சேன். பொறுப்பான பிள்ளை. ஸ்காலர்ஷிப்லேயே பிஇ முடிச்சிட்டான். வேலை கிடைச்சிட்டா நம்ம கஷ்டம் தீர்ந்துடுன்னு வாய்க்கு வாய் சொல்லுவான். வேலையும் கிடைச்சிது. என்னையும் என் மனைவியும் நிற்க வச்சு நமஸ்காரம் செய்துட்டு மெட்ராஸ் கிளம்புனான். பஸ் ஸ்டாண்டு போக ரோடை கிராஸ் செய்கிறப்போ வேகமாக வந்த ஒரு டிராவல் வேன் மோதி ஸ்பாட்லேயே என்று குலும்பி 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 அழ ஆரம்பித்தார். மேல் தொண்டை முகத்தை மூடி குலுங்கினார் ராமசாமி. பேசாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தான் ஆனந்த். அவராகவே பிறகு பேசவும் தொடங்கினார். அந்த வேன் சொந்தக்காரர் நஷ்ட ஈடு தரவும் ஒப்புக்கிட்டார். முதல்லையே அதை வாங்கவே எனக்கு மனசு ஒத்துக்கலை. பிள்ளையை பறி கொடுத்துட்டு அந்த பணத்திலேயே சாப்பிட்றதான்னு வெறுப்பாக இருந்தது. உங்கள் அப்பா தான் எனக்கு ஆறுதல் சொல்லி வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார். எனக்கு நிரந்தரமாக ஒரு வேலையும் கிடையாது தம்பி. என் மனைவி ஏற்கனவே நோயாளி. பிள்ளை போன துக்கத்தில் படுத்த படுக்கை ஆயிட்டா. எங்களை பகவான் அழைச்சிற வரைக்கும் சாப்பிட்டு தொலைக்கணுமே, அதனால தான் கடைசியாக நஷ்டஈடு வாங்கிக்க சம்மதித்தேன். உங்கள் அப்பா தான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து இங்கே அனுப்பியும் வச்சிருக்காரு. என் பிள்ளை உங்களுக்கு உதவான்னு சொன்னார், லெட்டரையும் கொடுத்தாரு என்றார் ராமசாமி. செய்கிறேன், கண்டிப்பாக உதவி செய்கிறேன் என்றான் ஆனந்த். என்று சொன்னவன் அவர் படுக்க பாயும் தலையணையும் கொடுத்தான். மறுநாள் காலை காஃபி போட்டு அவருக்கு கொடுத்து தானும் குடித்துவிட்டு குளித்துவிட்டு வந்தான். அவரும் குளித்துவிட்டு வர இருவருமாக பைக்கில் கிளம்பினார்கள். இங்கே நுங்கம்பாக்கம்னு இருக்காமே, அங்கே தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்காம் என்றார் ராமசாமி. நுங்கம்பாக்கம் பக்கம்தான், நான் கூட நான் உங்கள் கூடவே வந்து எல்லாத்தையுமே செஞ்சு தரேன் என்றான். வழியில் ஹோட்டலில் டிஃபனை முடித்து டிராவல்ஸ் ஆஃபீஸ் வந்தனர். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து செக் கைக்கு வர மத்தியானமாகி விட்டது. ரொம்ப நன்றிப்பா, எனக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்ட. நான் இப்படியே ஊருக்கு கிளம்புறேன். இப்போ பஸ்ஸை பிடிச்சா ராத்திரிக்குள்ளே காரைக்கால் போயிடலாம். என் மனைவி அங்கே தனியாக இருக்கா, துணைக்கு வேற ஆள் இல்லை என்றார் ராமசாமி. நானே உங்களை பஸ் ஏற்றி விடுறேன் வாங்க என்றான் ஆனந்த். ஹோட்டலுக்கு அழைத்து போய் அவர் மறுத்தும் கேட்காமல் சாப்பிட வைத்து தானும் சாப்பிட்டான். கோயம்பேடு வர பைக்கில் அழைத்து சென்று காரைக்கால் பஸ்ஸில் ஏற்றியும் விட்டான். டிக்கெட் வாங்க என்று ஐநூறு ரூபாயை பிடிவாதமாக அவருடைய சட்டை பையிலும் திணித்தான். ஒரு நிமிஷம் என்று போனவன் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் வந்தான். ஊர் போய் சேர எவ்வளோ நேரம் ஆகுமோ தெரியாது, வழியிலேயே இதை சாப்பிடுங்க என்று டிஃபன் பொட்டலம், தண்ணீர் பாட்டில் அடங்கிய ஒரு பையையும் அவரிடம் கொடுத்தான். அவர் நெகிழ்ந்து போனார். என்னாலே உனக்கு ரொம்ப சிரமப்பா, லீவு வேற போட்டுட்ட, எனக்காக அலைஞ்சிருக்க, ஊருக்கு போனதுமே முதல் வேலையா உங்கள் அப்பாவை பார்த்து நன்றி சொல்லணும் என்றார். ராமசாமி உணர்ச்சி வசப்பட்டு பேச தொட பேசிக்கொண்டே போக அமைதியாக அவர் பக்கத்தில் அமர்ந்தான் ஆனந்த். ஒரு விஷயம் சார், என்ன தம்பி சொல்லுங்க. அதாவது நீங்கள் தேடி வந்த ஆனந்த் நான் இல்லைங்க. எது, நீங்கள் இல்லையா? ராமசாமி திடுக்கிட்டார். என்னப்பா சொல்கிற? ஆமாங்க, நீங்கள் அட்ரஸ் தப்பா வந்துட்டீங்க. நான் இருக்கிறது யோகானந்தம் நகர் எக்ஸ்டென்ஷன். நீங்கள் மெயின் யோகானந்தம் நகர் போயிருக்கணும். அது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ராமசாமிக்கு குப்பென வியர்த்தது. அட அடடா, தப்பு செஞ்சிட்டேனே, ரொம்ப ரொம்ப சாரிப்பா. நீ நான் வந்த உடனேயே சொல்லியிருக்கலாமே. அனாவசியமாக எனக்காக நீ இப்படியே மெனக்கடணும் என்றார். உடனே அவருடைய வாயை அடைத்து அவர் பேசுவதை தடுத்தான் ஆனந்த். நீங்கள் வந்தது ராத்திரி பத்தரை மணிக்கு. மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கே இங்கே அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீங்கள் மெட்ராஸுக்கு புதுசு வேற. அதுலேயும் நீங்கள் வந்த காரியத்தை பற்றி தெரிஞ்சதுலேயே எனக்கு மனசு சங்கடமாக போயிடுச்சு. அதான் உங்களை சாப்பிட சொல்லிட்டு லெட்டரில் இருந்த அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசினேன். நீங்கள் அட்ரஸ் மாதிரி வந்த விஷயத்தை கேட்டு உங்கள் நண்பர், அதான் அந்த ஆனந்தோடைய அப்பா, ரொம்பவே வருத்தப்பட்டார். அவர்கிட்டயே அவர் பிள்ளையோட நம்பரை கேட்டு வாங்கி பேசிட்டு பொழுது விடிஞ்சதுமே ஒரு ஆட்டோவில் உங்களை அனுப்பி வைக்கலான்னு இருந்தேன். ஆனால் மொபைல் ஃபோனில் பேசினது ஆனந்தோட மனைவி. அவர் ஆஃபீஸ் விஷயமா டெல்லி போயிருக்காராம். வர ஒரு வாரம் ஆகுமா. அப்போ தான் முடிவு செஞ்சேன், நேரடியாக நானே உங்களுக்கு உதவி செய்திடலான்னு. எந்த ஆனதுனா என்ன சார், நஷ்ட ஈடு உங்களுக்கு கிடைக்க நான் உதவியாக இருந்தேன்னு நினைக்கும் போது நிம்மதி என் மனசில் நிறைஞ்சிருக்கு. அது போதும் சார் என்றான். டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏற இருந்தான் ஆனந்த். அவன் கைகளை பற்றி கண்ணில் ஒற்றிக்கொண்டார் ராமசாமி. அவன் உள்ளங்கை ராமசாமியின் கண்ணீரால் நனைந்தது. நல்லா இருப்பா, நல்லா இரு, வேற என்ன சொல்றது? பதினைந்து வருடங்களுக்கு முன்பு செத்துப்போன தன் அப்பாவை நினைத்து கொண்டான் ஆனந்த். அப்பா, நீங்கள் இப்போ உயிரோடு இருந்து இது மாதிரி ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்பியிருந்தாலும் கண்டிப்பாக உதவி செய்திருப்பேன். என் வளர்ச்சியை பார்க்காமலேயே போயிட்டீங்களே. யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையாக இருந்து அவர் நண்பருக்கு உதவி செஞ்சிருக்காப்பா, உங்களுக்கு திருப்தி தானே? கனத்த மனத்துடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான் ஆனந்த். யாருன்னே தெரியாத ஒரு வயதான முதியோருக்காக லீவு போட்டு அவருக்கு இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சிருக்காரு ஆனந்த். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஆனந்துடைய செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.